Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தைக்க தெரியாதவங்களாக இருந்தால் கூட இந்த மிஷின் இருந்தால் நீங்கள் ஈஸியாக ஒரே நாளில் தைச்சி பழகிடலாம். அது மாதிரி ஒரு மிஷின் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் ரிவ்யூ மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்கள் என்ன மிஷின் யூஸ் பண்ணுறீங்க அதை பற்றி ரிவ்யூ மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன், நான் எங்கே வாங்கினேன், எவ்வளோ ப்ரைஸு, அதுக்கப்புறம் என்னென்னலாம் இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது, இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயமே உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த மிஷினை பற்றி ஷார்ட்டான ஒரு ரிவ்யூ மாதிரி பார்க்கலாம். இந்த மிஷினுடைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா சிங்கர் கம்பெனியுடைய மிஷின் இது. இந்த மிஷினுடைய மாடல் பேர் வந்து மல்டி ஸ்டிச் மாடல். இது நான் வாங்கினது வந்து 5 இயர்ஸ் ஆச்சு நான் வாங்கி. ஷாப்பிங் ஜோன்னு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அந்த சேனலில் ஆர்டர் பண்ணி வாங்கினது இது. 5000 ருபீஸ்னு வாங்கினேன் அப்போது 5 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போவும் இது வந்து ப்ரெசென்ட்டாக ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, வெளியிலையும் கிடைக்கிது. இது அமேசான் இது மாதிரி சைட்ஸில் கூட இது அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கர் மல்டி ஸ்டிச் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு லோ ப்ரைஸான எம்ப்ராய்டரி மிஷின் அப்படின்னு சொல்லலாம். போத் ஸ்டிச்சிங்க்கும் எம்ப்ராய்டரிக்கும் ரெண்டுக்குமே யூஸ் ஆகுற மாதிரி இருக்க ஒரு மிஷின். நான் இது வாங்குறப்ப எனக்கு ஸ்டிச்சிங் தெரியாது, ஸ்டிச்சிங் கிளாஸும் போனது கிடையாது. இது வாங்கி இதில் தான் நான் ஸ்டிச்சிங்கே பழகுனேன்னா பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸி ஹேண்ட்லிங்காக இருக்கும். இதில் இருக்க ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு ஃபியூச்சர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இது மாதிரி 13 விதமான தையல் வந்து நீங்கள் போடலாம். கொடுத்துருக்காங்க பாருங்கள், ABC இது மாதிரி லைனாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லா தையலுமே உங்களால் போட முடியும். நம்ம மெயினாக நார்மல் ஸ்டிச்சிங்க்கு யூஸ் பண்ணுற தையல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா BC, அதுக்கப்புறம் நான் வந்து E use பண்ணுவேன். E எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா ஓவர்லாக்குக்கு பதிலாக நான் இதை யூஸ் பண்ணிக்குவேன். ஓவர்லாக்னா 3 நூல் வேணும், ஆனால் நான் இது 2 நூல் தான் இதில் வரும். ஆனாலும் கொஞ்சம் டைட் ஸ்டிச்சிங்காக இருக்கும், அதுக்காக ஈன்றது யூஸ் பண்ணிக்குவேன் நான். இந்த ரொட்டேட்டிங் நாப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரொட்டேட்டிங் நாப் தான் உங்களுக்கு என்ன தையல் வேணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இந்த மேலே இருக்க அந்த மார்க்கர் வந்து எந்த லெட்டரை மார்க் பண்ணுதோ அந்த லெட்டரில் என்ன ஸ்டிச் வருதோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வரும் ஸ்டிச்சிங்கு. பாருங்கள், இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன லெட்டர் நீங்கள் சூஸ் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த டிசைன் ஸ்டிச்சிங் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 13 ஸ்டிச்சிங் மட்டும் இல்லாமல் 3 எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். இது வந்து பட்டன் ஹோல்ஸ்க்காக யூஸ் பண்ணுற ஸ்டிச்சிங், பட்டன் ஸ்டிச் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ் அது 3. நெக்ஸ்ட்டு பெஸ்ட்டான ஃபியூச்சர் வந்து இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஸ்டிச்சிங். அதாவது நம்ம தைக்க ஆரம்பிக்கிறப்பவும் முடிக்கிறப்பையும் நம்ம வந்து திருப்பி தைப்போம். அதாவது ஒரு தடவை தைச்சிட்டு துணியை திருப்பிட்டு திரும்பி தைப்போம், டைட் தையல் விழுகணும் லாஸ்ட்டில் அப்படின்றதுக்காக. அதுக்கு கஷ்டப்படாமல் நம்ம தைக்கிறதுக்காக இந்த பட்டன் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸில் வந்து ஸ்டிச்சிங் விழுகும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்பையும் தைச்சி முடிக்கிறப்பையும் இதை யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூட கொடுத்துருந்த அட்டாச்மெண்ட் இதெல்லாம்.
இது வந்து பட்டன் ஸ்டிச்சிங்க்காக யூஸ் பண்ணுற அட்டாச்மெண்ட் இது. இது வந்து நம்ம சாரியோட ஓரம், துப்பட்டாவோட ஓரம் இதெல்லாம் உருட்டி தைப்போம் இல்லையா, அந்த உருட்டி தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது இது. பாருங்கள், அதோட ஷேப்பே உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நீங்கள் உருட்டிலாம் வச்சுக்கணும்னு கிடையாது. இதில் டைரெக்டாக அந்த சாரியோட ஓரத்தை நீங்கள் காமிச்சு வச்சு தைச்சாலே உங்களுக்கு உருட்டி தைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதில் தைக்கிறது, உருட்டி தைக்கிறதுலாம். அதே மாதிரி பட்டன் தைக்கிறது, பட்டன் ஹோலிங் தைக்கிறதும் ரொம்ப ஈஸி. இதில் பட்டன் ஹோலிங் தைக்கிறதுக்கு 3 விதமாக தைக்கலாம். அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எப்படி தைக்கணும், எது மாதிரி இதில் இன்சர்ட் பண்ணணும், இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கூட இது கூட ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஃபிகர்ஸோடு கொடுத்துருப்பாங்க, பிக்சர்ஸோட. ஸோ உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும் எல்லாமே. இது வந்து டென்ஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் இது பாருங்கள். 4, 5 தான் நம்ம நார்மலாக வச்சு தைப்போம். நீங்கள் தைக்கிறவங்க உங்கள் சௌரியக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து பாபின்க்கு நூல் சுற்றுறதுக்காக யூஸ் பண்ணுற பிளேஸ் இது, யூஸ் பண்ணுற நாப் இது. சைடில் இருக்க இந்த நாப் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி இழுத்துக்கலாம், உள்ளாரையும் தள்ளிக்கலாம். உள்ளார தள்ளி இருந்துச்சுன்னா நீங்கள் ஊசி தைக்கிறீங்க இல்லையா, அந்த ஊசியோட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுறது. வெளியில் இழுத்து இருந்துச்சுன்னா நீங்கள் பாபினில் நூல் சுற்றுறதுக்காக யூஸ் பண்ணுறதா மாறிக்கும் அது. ஸோ இந்த சைடு அட்டாச்மெண்ட்டே வந்து 2 பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். ஒன்று வந்து பாபினில் நூல் சுற்றுறதுக்காகவும், உள்ளார தள்ளி இருந்துச்சுன்னா இது வந்து ஊசியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. பேக்கில் கொடுத்துருக்க இந்த ஹோல்டர் வந்து நம்ம நூல் கண்டு மாட்டுறதுக்காக யூஸ் பண்ணுற ஹோல்டர் இது. இங்கே மாட்டிட்டு இங்கே நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த நூலை எங்கே கொண்டு வரணும் அப்படின்றது 1 2 3 இது மாதிரி. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்து நூலில் ஊசியில் கோத்துடலாம். மொத்தம் டோட்டலாக 5 பிளேசஸ் கொடுத்துருப்பாங்க, எங்கெங்கெல்லாம் மாட்டணும், எப்படி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க 1 2 3 4 5ன்னு. இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து மாட்டிடலாம். இந்த இடத்துல ஒரு லைட் அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்குன்னா கூட நீங்கள் தைக்கிற அந்த இடத்துக்கு மட்டும் உங்களுக்கு வந்து வெளிச்சம் வரும். அது மாதிரி இந்த லைட்டோட ஃபோக்கஸ் இருக்கும். நார்மலாக எல்லா டெய்லரிங் மிஷின்லையும் இருக்க மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த 1/4 இன்ச், அரை இன்ச், 1 இன்ச் அந்த டிஸ்டன்ஸ் வந்து இங்கே இருக்குது, மெஷர்மெண்ட் இருக்குது. ஸோ நம்ம தைக்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மார்க் பண்ணி வச்சுட்டு தைக்கணும் அப்படின்றத விட கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ இடம் விடணுன்றதை நீங்கள் இதை பார்த்துட்டு தைச்சா ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த ரெண்டு பக்கமும் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து நார்மலாகவே எல்லா மிஷின்லேயும் உங்களுக்கு டெஸ்க் இருக்கும், அதுக்கு கீழே நம்ம அட்டாச் பண்ணுற பாக்ஸ் இது. இந்த இடத்துல வந்து இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் நம்ம அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற பாபின் கேசஸ், நூல் இதெல்லாம் வச்சுக்கலாம்.
எனக்கு இந்த மிஷின் கூடவே வந்து இந்த பிளாஸ்டிக்கில் அந்த பாபின் தான் கொடுத்துருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் ஸ்டீலில் வாங்கிக்கிட்டேன். இதுக்கு பேக் சைடில் இருக்க இதுதான் வந்து பாபின் கேஸ் அட்டாச் பண்ணுற பிளேஸ். இது ரொம்ப ஈஸியாக நீங்கள் மாட்டிக்கலாம். இது பாருங்கள், இது வந்து பாபின் மாட்டுற இடம். அதே மாதிரி இந்த பாக்ஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு தைக்க ஈஸியாக இருக்கும். இது கூட மிஷின் கூட எனக்கு கொடுத்தது வந்து இந்த மாதிரி தையல் பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகிற ஒரு ஊசி. அப்புறம் பெடலுக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, கரண்ட்டில் போகிறனால இந்த பெடலிங்க்கு பதிலாக யூஸ் பண்ணுற இந்த ப்ரெஸ்ஸிங் ஃபூட். இது வந்து கரண்ட் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதாவது எலக்ட்ரானிக்கில் மட்டும்தான் ஒர்க் ஆகுது, பேட்ரி ஆப்ஷன் கிடையாது இதில். ஸோ பவர் இருந்தால் மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும் நீங்கள். அதே மாதிரி நீங்கள் இதை வந்து ஒரு டேபிள் இது மேலேயாவது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சைடில் வந்து உங்களுக்கு ஆன் ஆஃப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து ஃப்ளக் பாயிண்டில் மாட்டிக்கலாம். அதே மாதிரி இந்த ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்து நீங்கள் இது பட்டன் கிடையாது, இது ஒரு இந்த வால் மாதிரி இருக்கும். இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு ரிவர்ஸ் ஸ்டிச்சிங் வரும். இது ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணால் பத்தாது, உங்களுக்கு ரிவர்ஸ் ஸ்டிச்சிங் வேணும் அப்படின்ற வரைக்கும் இதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மிஷினுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஊசி வந்து என்ன டைப்புன்னு பார்த்தீங்கன்னா தட்டை ஊசின்னு சொல்லுவாங்க, சின்ன ஊசி அப்படின்ற மாதிரி அந்த டைப் ஆஃப் ஊசி இது. நார்மலாக பெரிய மிஷின் அப்படின்னா பெரிய ஊசி ஃபுல்லாக வந்து உருண்டையாக இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இந்த மிஷினுடைய ஊசி வந்து ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு சைடு வந்து உருண்டு இருக்கும். பாருங்கள், இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, இன்னொரு சைடு வந்து உருட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறப்பையும் மிஷினை பார்த்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாட்டான சைடு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஒரு சாம்பிளாக எப்படி வந்து பாபினில் நூல் சுற்றுறதுன்றது காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க இந்த மிஷின் யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்றது. இது மாதிரி நூல் ஹேண்டில் பண்ணுற அந்த ஹேண்ட்லரில் நான் நூல் மாட்டிட்டு ஃபஸ்ட்டு அந்த கொக்கியில் மாட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த ஸ்க்ரூவில் இது மாதிரி மாட்டணும். மாட்டிட்டு இந்த இடத்துல தான் வந்து பாபின் மாட்டணும் நம்ம. இதில் நான் அந்த நூலோட எண்ட் எடுத்துகிட்டு வந்து ஒரு 2 சுற்று மட்டும் சுற்றிக்கிறேன், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக அதில் வந்து சுற்றிடலாம், நூல் சுற்றிடலாம் பாபினில். இந்த சைட் நாப் இருக்கு இல்லையா, இந்த சைட் நாபை வந்து நீங்கள் வெளியில் இழுத்து விடணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து தையல் விழுகும், கீழே வந்து ஊசி ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இதை வெளியில் இழுத்தா மட்டும்தான் இந்த மேலே இருக்க இந்த சிஸ்டம் வந்து ஆப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ பாபினில் நூல் சுற்றியாச்சு. ஜஸ்ட்டு 1 மினிட்ல ஈஸியாக சுற்றிடலாம். நீங்கள் கை வைக்கணும்னு கூட தேவையில்லை.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக பாபினில் நூல் சுற்றிட்டோம். அதே மாதிரி இப்போ ஊசியில் நூல் கோக்கிறது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நான் அதில் 1 2 3 இதில் எப்படி வந்து உங்களுக்கு மார்க்கிங்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதும். மேலே இருக்க இந்த லிவரில் மாட்டியிருக்கேன் பாருங்கள். மாட்டிட்டு இப்போ கீழே அந்த நூல் எடுத்துகிட்டு வந்து நார்மலாக நம்ம எப்பயுமே மிஷினில் யூஸ் பண்ணுற மாதிரி இது மாதிரி மாட்டி இந்த ஊசியில் மாட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இதை மாட்டுறதும். இதில் இருக்க அந்த நம்பர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு தைக்க தெரியலனா கூட ஈஸியாக வந்து நீங்கள் மாட்டி நீங்களே தைச்சி முடிச்சிருவீங்க. நம்பவே மாட்டீங்க, ஒரே நாளே நீங்களே வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நார்மலாக நான் வந்து சி பி இது மாதிரி எந்த உங்களுக்கு ஸ்டிச்சிங் வேணுமோ அதில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ABCD இந்த நாலுலேயும் சும்மா லைட்டாக வந்து தைச்சி மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். நூல் இது மாதிரி ஒரு துணி மட்டும் கீழே வச்சுட்டு நீங்கள் சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சு ஊசியை மட்டும் துணியில் இறக்கிட்டு நீங்கள் இப்போ வந்து கை வைக்கணும்னு கூட தேவையில்லை, நீங்கள் நார்மலாக அது மாதிரி ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். பாருங்கள், இந்த நாலு மட்டும் இப்படி ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த நாலு ABCD இந்த நாலும். சப்போஸ் நீங்கள் இந்த மிஷின் வாங்கலான்ற ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேறு யாருமே உங்களுக்கு தைக்க சொல்லிக் கொடுக்கணும்னு தேவையில்லை, நீங்களே தைச்சிருவீங்க. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் அதை யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மிஷின் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா வாங்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.